ம்.
அமுது மீனை வருதாடி.
ஐயா
ஒரு வழியாக பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு.
ஓகே.
என்ன எப்படி?
எத்து சாந்தியக்கா ஏக்கா
முக்கால் கிலோ இருக்குமா?
ஆ
சாந்தியக்கா நேற்று நாங்கள் இதுக்கு போனோம் பாரு, பேங்குக்கு போயிட்டு தானே அனிதா வீட்டுக்கு போனோம்.
ஆ ம் கேட்குது.
அங்கே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது, கேட்குது, இது மீனை பிடிச்சிட்டிங்களான்னு. இந்த அக்கா பிடிச்சிட்டிங்கன்னா பிடிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்களா அண்ணிங்கிறாங்க.
ம்.
எங்க மீனை பிடிச்சிட்டான்னு கேட்குதுன்னு அந்த அக்காவுக்கு கவலை.
ம்
அந்த கவலை தான் நல்லா பார்த்துட்டா பிடிக்க.
ம் சேர ரொம்ப தண்ணி சேறு தண்ணி குடிச்சிட்டு அதனால தான் கொஞ்சம் சுறுசுறுப்பு.
ம் இந்த மழை தண்ணிக்கே வந்திருக்கே, எங்கேருந்து வந்திருக்கோம் தான் தெரியல. ம்
மிச்சமுல்ல.
ஒரு வழியாக பிடிச்சாச்சு.
ஆ
அமுதுக்கு பயமா இருக்கு போல இருக்கு. ஆண்டி இங்க வேற கையை பிடிச்சிக்கிறி, ஆத்தா கையை பிடிச்சிக்கிறி.
அப்படியே அப்படியே
இங்க வேற பயம் பயமா வரேன்.
விராமீன் இந்த மண்டை தான் டேஸ்ட்டு.
ஆ
எது இந்த மண்டை?
வேட்டையாடின மீன்.
ம். நல்லா போட்டு தேட்டுனதை.
ம் ரொம்ப இந்த மாரி நாட்டு மீனெல்லாம் வந்து சின்ன பிள்ளை எப்படி தேய்ச்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த கருப்பு தெரியும்.
ஆ ஆ அந்த க கருப்பு தெரியும் தான். ஆ ஆ தோலை உரிச்சிடுறத.
அதுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஆ ஆ தோல் உரிச்சிட்டா இதில் போய் என்ன தருது?
ஆ ஆ அப்புறம்
கொஞ்சம் ஒரு கொட்டை புளியை கரைச்சி செத்து நாளி அதில் வச்சுட்டு தேய்ச்சோம்னா வெள்ளை வெள்ளையர்னு போயிடும்.
ஆ ஓ
நாட்டு மீன்லேயே அதுதான் அது.
ம் ம் ம்
இந்த சிலேப்பி நறுவை
ம் ம் ம்.
இருக்கலாம். எத்தனை பேர் பிடிச்சோம் அன்னைக்கு?
அன்னைக்கு ஆறு ஏழு பேர்.
ஆறு ஏழு பேர் பிடிச்சதுல ஒருத்தர் சாப்பிட்ருக்கு. இன்னொன்று கிடக்கு, அதில் சின்னதாக கிடக்கு.
ம் சின்னதாக கிடக்கு.
ம்
மாமி பார்த்துட்டாங்களா?
பார்த்துட்டு தான் சரி விட்டுட்டு தேடக்கூடாதுன்னு பிடிச்சது.
இல்லை, இன்னும் ஒன்று கிடக்குறது.
இன்னும் இன்னொன்று கிடக்கு, சின்னதாக கிடக்கு.
ம்.
நறுவை மீன் ஜோடியாக தான் வருமா மிரா மீன்.
இந்த குளத்துல நிறைய க விராமீன் கிடக்குங்க.
ம் கிடக்கு.
ஆ இவர் திறந்து விட்ருக்காரு ஒரு நாள், அதுலேருந்து ஏறி தான் இருக்குது.
ஆ பள்ளத்தில் கிடக்கும் போல்.
ம். இல்லை, இந்த குழியில் இந்த குளத்துல எப்பயும் ஒரு எனக்கு தெரியும் ஒரு இருபது இருபத்தஞ்சி விராமீனாவது கிடக்கணும்.
ம் அதுலேயும் பள்ளமாக இருக்குல்ல, பள்ளத்தில் மீன் தங்கும்.
ம் ம்.
எங்கள் வீட்டு மீன் தான் சொல்கிறாவ.
இல்லைன்னா இது இந்நேரம் வந்து தூண்டிலேயே இவ்வளோ தூரத்துக்கு அது வளர்ந்துருக்காது, எங்கனே கிடக்க.
ஆ ஆமாம், மழை சரி, மழை பெஞ்ச தண்ணியில எப்படி கிடக்கும்?
ஆ எப்படியா குட்டையை தான் வாய்க்கால எல்லா குட்டையும் பிடிச்சாச்சு.
ம்
இந்த ஒன்று அந்த குளத்துலேருந்து வந்திருக்கணும், இல்லை இந்த குளத்துலேருந்து வந்திருக்கணும்.
ம் சனை இருக்குது நல்லா.
அது வேண்டாம் விடுங்க.
ம் அவ்வளோதான் மீன். இனிமேல் தித்துறது தான்.
தீர்த்துட்டு தான்
இன்னமும் உயிர் இருக்குது பாருங்க அதுக்கு.
அடிச்சியும் உயிர் தான் இருக்குது. அந்த மீன் தீட்டுற கத்தி ஒன்று வாங்கிட்டு வரணும். அந்த சுறாச இதாக இதாக இருக்கும்ல, முள்ளு முள்ளாக இருக்குமே.
ம் ம் உங்கள் வீட்டில் இருந்தால் தான் காணோம்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
Amala கொஞ்சம் புளியை எடுத்துட்டு வா.
உடனே இதாகுமா?
ம்
ஓ, சும்மா தண்ணியில் நினச்சி தீர்க்க வேண்டியதானே.
ஆமாம், செத்த நாளி வெள்ளை வெள்ளையர்னு போயிடும்.
ஆ ஆ.
ஏன்னா இந்த கருப்பு எவ்வளோ தித்துனாலும் நம்மளுக்கு இந்த கருப்பு மேலே தெரியும் சின்னம்ல.
ஓஹோ, இப்போ அண்ணி வந்து புதுசாக ஒரு இது சொல்லியிருக்காங்க, புளி தண்ணியில் ஊற வச்சு ஒரு எத்தனை நிமிஷம்?
ஆ ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு தேய்ச்சா போதும், வெள்ளை வெள்ளையர்னு போயிடும்.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தேய்ச்சா போதும், வெள்ளைன்னு ஆயிரும்.
ம்
வெள்ளையாக ஆகுமா இல்லை அந்த கருப்பு போகுமா?
அந்த கருப்பு போயிடும்.
போயிடும்.
ம் நா நாட்டு மீனுக்கே அப்படி தான் பண்ணணும்.
ஏய் ம் அந்த புளியில் அந்த கவுச்சியும் கொஞ்சம் போயிடும் போல. ஆ
ம் போயிடும்.
அமலா கொஞ்சம் புளி எடுத்துட்டு வா. ஏ மீன் சாப்பிடுவியாடா நீ?
என்னப்பா அது? ஆ ம் மீ மீ
ம் மீன் சாப்பிடுவியாடா?
ம் ஆ சாப்பிடுவானா?
சாப்பிட மாட்டியா?
மீன் சாப்பிடுவியா?
ம்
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 உனக்கு என்ன வேணும்? மண்டை வேணுமா கண்டை வேணுமா? ஆ மண்டை மண்டை வேணுமா? ஆ இந்தா. ஏய்
ம் பாய் பாய் பாய். போகிறோம் போ.
ஆ சரி போயிட்டு வாங்க.
சரி போ போ.
ம் போயிட்டு வாங்க.
ஓஹோ, வீட்டுக்கு போகிறாங்கிறான்.
ஆ ஆ நீங்கள் போங்க, நான் வாரேன்.
ஆ ம் எப்போ பயப்படுறான்
பயப்படுறான்.
என்ன கேள்விப்படல.
ம்
பாருங்க. புது மெத்தடில் வந்து இப்போது புளி தண்ணியில் ஊற வைக்கிறாங்க மீனை.
சரி, ஊற வச்சா அந்த புளிப்பு மீனில் ஏறி மரத்து போக அப்படிலாம் எதுவும் கிடையாது. கருப்பு போயிடும் நல்லா.
கருப்பு போயிடும்.
ஏன்னா நாங்கள் உப்பெல்லாம் வச்சு எப்படி தேய்க்கும்?
சும்மா ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்க வேண்டியதுதான்.
அதிலே கரிசு ஊறுற மாதிரி வச்சு தேய்க்கணும்.
ஆமாம்.
இது புதுசாக இருக்கு, நான் கேள்வியே பட்டதில்லைக்கா அது.
ம்
ம்
இதுக்கு சனை எடுத்துட்டு வந்துட்டு
ம் சனை தான் வேண்டாம் நீங்களே.
அது வேணா தூக்கி போட்டுருங்க.
ம் ம்
பாவம் அந்த மீனுக்கு சந்தை இது அந்த மீன் சந்தை இருக்குல்ல, அதில் அந்த விறாமீனை போட்டு தேய்ப்பாங்க பாருங்க.
ம் அதான் இது வழி தெரியாம தான்.
போட்டு ஒரு இருபது நிமிஷமாவது தேய்ப்பாங்க ஒரு மீனை போட்டு.
இது எப்படி தேய்ச்சாலும் அந்த கருப்பு தெரியும் சின்ன பிள்ளை.
ம்
ம் இந்த விறா மீன், இந்த நறுவை மீன், சேப்பி மீன், அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது.
ம் பரவாயில்ல, நல்லா வெள்ளையாக தான் ஆகிட்டு.
ம் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம்னாக்கா அது இப்படிங்கிறதுக்குள்ளே வெள்ளையாக போயிடும்.
ம் எல்லோரும் இந்த ஃபாலோ பண்ணுங்க. புளி தண்ணியில் கொஞ்சம் மீனை, யா நாட்டு மீன், எந்த நாட்டு மீனாக இருந்தாலும், கடல் மீன் வேண்டியதில்லை.
நாட்டு மீன். ம் கடல் மீன் வேண்டியதில்லை.
ம்
ஏன்னா நாட்டு மீனில் தானே அந்த கருப்பு இருக்கும் அதிகம்.
ம்
நான் அமலா தேய்ச்சிக்கிட்டு கிடக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சனையெல்லாம் போயிட்டு.
ம் வெள்ளை மீன் மாரி ஆகிட்ட.
ம்
ஆ சுறா மீன் மாரி, வெள்ளை சுறா மாதிரி.
இந்த தண்ணி
அவ்வளோ எவ்வளோ வெள்ளையாகிட்டு வரேன் இங்கே.
அதான்.
இப்படி கொஞ்சம் இந்த பக்கம் காட்டு.
ம்
ஆ அப்படியே அப்படியே காட்டு, அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. ஆ அப்பா நல்ல வெள்ளையாயிட்டு பாருங்க.
ம்
கருப்பாக இருக்கும்ல.
புளி தண்ணி, ஆ புளி தண்ணி வச்சு தேய்ச்ச ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு தேய்ச்சோம்னா இந்த மாதிரி வந்துருமா.
ம்
ஓகே ஓகே, சூப்பர், நல்ல ஐடியா. அப்படியே பீஸ் போடுங்க.
இந்தா மண்டையை பண்ணு. மண்டை நல்லா பெருசாக தான் இருக்குது.
ம்
எப்படி வறுக்க போகிறீங்களா, குழம்பு வைக்க போறீங்களா? குழம்பு தானே.
வறுக்குங்க தான், சின்ன சின்னதாக போடுங்க. ஆ ரொம்ப சின்ன அதுக்குன்னு இல்லை. ஆ அவ்வளோதான் போடுங்க.
விறா மீன் தான் கண்ணுக்கு நல்லதான்.
ஆ
ம். இந்த குழம்பு வச்சுக்கோங்க நல்லா.
ம். திருப்பூரில் வந்து மீன் குழம்பு மீன் கடை ஒன்று, மீன் கடையில் வந்து
ம்.
ஒ- ஒரு மண்டை வந்து முப்பது ரூபா.
இந்த மீனா?
இவ்வளோ இந்த மீன் இல்லை, அது இந்த கெண்டை மீன் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அது கடல் மீனா இது என்னன்னு தெரியல. நல்லா ஒரு ஒரு- ஒரு தேங்காய் பெருசில் இருக்கும் ஒரு மண்டை.
ஆ ஆ
அது ஒரு நாலு அஞ்சு ஆறு இட்லி சாப்பிடுவோம்.
பரவாயில்ல.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் அது.
ம் ம்.
மஞ்சள் தண்ணியில் ஊறுது.
ஆமாம், விறா மீனை சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி மஞ்சள் தண்ணியில் கிடக்கு. நல்லா பெருசு.
ம்.
நானும் அந்த மீனை நான் சுத்தம் பண்ணுறப்ப தான் பார்த்தேனே, நல்லா பெருசாக இருக்கு பாருங்க. வறுத்தா சூப்பராக இருக்கும். ஆனால் கம்மியாக இருக்கனால வறுக்க முடியாது. அங்கே செல்வியக்கா வீட்டில் வந்துட்டு பசங்க அக்கா யாருமே நாட்டு மீன் சாப்பிட மாட்டாங்க. செல்வியக்காவோட அம்மா அப்பா இங்கே தான் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு நாட்டு மீன் சாப்பிடுவாங்க. நாங்கள் எங்கள் நாலு பேருக்கு தான் அந்த குழம்பு வச்சு இப்போ நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டுப்போம். நம்ம வீடியோவில் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து நிறைய மீன் குழம்பு வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்களா? அதனால் நான் மீன் குழம்பு தாளிச்சதை நான் வீடியோ எடுக்கல. குழம்பு தாளித்து ஊற்றிட்டேன். அப்படியே இப்போ மீனை போட வேண்டியதான். இதில் என்ன என்ன ஒரு ஸ்பெஷல்னால் எல்லா மீனுக்கும் இந்த மீனுக்குன்னா இந்த மீன் வந்து எவ்வளோ குதிச்சு குதிச்சாலும் கரையாது, அப்படியே இருக்கும். சுத்தமாக கழுவி தான் இருக்குது. அப்படியே மீனை சேர்த்துக்கலாம்.
விறா மீன்னா என்ன ஸ்பெஷல்னா டேஸ்ட்லேயும் நம்பர் ஒன்று, உடம்புக்கும் நல்லது,
ம் ம் உடம்புக்கும் நல்லது, ம்
எல்லாத்துக்குமே நல்லது.
ம் ம் ஆமாம்.
டேஸ்ட்லேயும் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். என்ன சாப்பிட்ருப்பாங்களா அவங்க? சாப்பிட்ருக்க மாட்டாங்க.
ம் இப்போ ஃபோன் பண்ணி சொன்னானா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் சேர்த்தாச்சு. மீன் சேர்த்து கொதிக்கட்டும். எவ்வளோ கொதிஞ்சாலும் இந்த மீன் வந்து பிச்சு போகாது, கரைஞ்சு போகாது. நான் மதியம் வந்துட்டு மாவு அரைச்சி வச்சேன். இப்போ தான் கொஞ்சம் நல்லா பொங்கி வந்திருக்கு. வீட்லேயே அரைச்சது. நைட்டுக்கு வந்து இட்லி, அப்புறம் வந்து மீன் குழம்பு தான் இன்றைக்கி நைட்டுக்கு. கொஞ்சம் இப்போ ஊற்றிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். மீன் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, மீன் வறுவல் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம கம்மியான மீன் இருந்ததுனால நம்ம மீன் குழம்பு தான் வச்சுருக்கோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
அடுப்பில் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு, விறால் மீன் குழம்பு. இப்போ வந்து நான் தோசை ஊற்றுறேன். நான் வந்துட்டு இன்னைக்கு இட்லிலாம் ஊற்றலான்னு இருந்தேன். அவங்க வந்து தோசையே கேட்டாங்களா, சரி சுட சுட தோசை ஊற்றி கொடுக்கலான்ட்டு தோசை ஊற்றிட்டு இருக்கேன். இப்போ இந்த விறா மீன் வந்து நம்ம நிறைய மீன் டெய்லி தான் சாப்பிட்றோம். நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கும் இதில் நான் ஒரு பத்து பேர் மனக்கட்டு பிடிக்க பிடிக்க முடியாமல் பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிட்றது வித்தியாசம் இருக்குது. இப்போ வச்சுட்டு அக்கா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ நைட்டுக்கு இதுதான். ஆனால் அந்த விறால் மீன் வந்து உயிரோடு இருக்குது. இப்போ கடல் மீனெல்லாம் வந்து நம்ம ஒரு நாள் பட்டு நமக்கு வரும், நம்ம ஐஸில் வச்சு அதை சாப்பிடுவோம். இது வந்து அப்படியே உயிரோட அது வந்து உயிரோட இல்லை, ஃப்ரெஷ்ஷாக நம்ம சாப்பிட்றப்ப அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
இன்னொன்று வந்து விறால் மீன் வந்து செத்து போச்சுன்னா அது விஷமாக மாதிரி வரும்.
சாப்பிடக்கூடாது. ஆமாம், விறால் மீன் வந்து செத்து போயிட்டுனா சாப்பிடக்கூடாது.
விஷ ஆமாம், செத்து போச்சுன்னா சார் விஷமாக மாதிரி வரும்.
ஆமாம்,
நண்பர்களே, எங்களுக்கு ஒரு தோசைக்கல் நல்லா தோசைக்கல்லாக ஒன்று சொல்லுங்கள். நாங்களும் வாங்கலாம் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் எந்த தோசைக்கல் வாங்குறதுன்னு தெரில.
வாங்குறதுன்னு தெரியாம இல்லை, அது அப்படியே நாங்கள் அந்த அந்த நிம அந்த நிமிஷம் வாங்கிறது அப்படியே விட்டுடுறது.
ஆ, அந்த நிமிஷம் அப்படியே மறந்துடுறோம். பாருங்க.
ஆனாலும் நல்லா வரும். அது கொஞ்சம் பிடிக்கும். ஒரு ஒரு இப்போ ஃபஸ்ட்டு தோசை அப்படி இருக்கும், அடுத்தடுத்து கொஞ்சம் நல்லா வந்துடும். அப்படிதான் இருக்குது. இன்னைக்கு நைட்டு சூப்பராக நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்றோம் விறால் மீன் குழம்போட. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவோட நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். பாய்.